ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய் துவையல். சுண்டைக்காய் நல்லா கழுவிட்டு இடிக்கல்லில் வச்சு ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. இடிக்கல்லில் நல்லா தட்டி வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்சிருக்க சுண்டைக்காயை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சுண்டைக்காயில் நல்ல இம்யூனிட்டி பவர் இருக்குங்க. அதனால் வாரத்துக்கு 2 நாள் பொரியலோ சாம்பாரோ இல்லாட்டி துவையலோ செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. சுகருக்கு இம்யூனிட்டி ஜாஸ்தியாகும். நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர் இல்லாததுனால தான் எல்லா வியாதியும் வருது. அது வராமல் இருக்கணும்னா வாரத்துக்கு 2 நாள் இந்த குட்டிக்காயான சுண்டைக்காவை செஞ்சு சாப்பிடலாம். பார்த்தீங்களா, சுண்டைக்காய் நல்லா வதங்கியாச்சு. இதை எடுத்துக்கலாம். இதே வாணலியில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. 2 வரமிளகா, ஒரு 5-6 வெங்காயம் பூண்டு பல் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பெருங்காயம், கருவேப்பிலை கொத்து, கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். எல்லாம் வதங்கியாச்சு. இது கூடயே நம்ம வறுத்து வச்சிருக்கிற சுண்டக்காய், கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து சூடு ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாமா? இதை நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது உப்பு போட்டிருக்கேன். சுண்டைக்காய் துவையல் ரெடிங்க. சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இதை பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டே இருக்கலாம் மாதிரி தோணும். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.